வணக்கம். வாழ்க்கை வாழ்க்கையில் நம்மளோட முதல் பத்து வருஷம் குழந்தை பருவம். நம்மளோட பெற்றவங்க நமக்கு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு நம்மளை கூட்டி போகிற இடத்துக்கு ஜாலியாக சுற்றிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம பயணிக்கிறோம். நம்மளோட இரண்டாவது பத்து வருஷம் நமக்குள்ளே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, நமக்குள்ளே ஏதோ ஒரு கனவு. அந்த கனவுகளோடு அந்த இரண்டாவது பத்து வருஷம் கடக்கிறோம். மூன்றாவது பத்து வருஷம் நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது, நமக்குன்னு ஏதோ ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்லி அந்த மூன்றாவது பத்து வருஷத்தை கடக்கிறோம். நான்காவது பத்து வருஷம் நாம் கஷ்டப்பட்டு கட்டிக்கிறதையும் நாம் கஷ்டப்பட்டு பெற்றுக்கிறதையும் நாம் மெயின்டைன் பண்ணுறோம். ஐந்தாவது பத்து வருஷம் நாம் கஷ்டப்பட்டு பெற்றோம் இல்லையா, அதை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு, கஷ்டப்பட்டு காலேஜுக்கு அனுப்பிச்சு, கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுக்குறோம். ஆறாவது பத்து வருஷம் நாம் கஷ்டப்பட்டு பெற்றுக்கிட்டோம் இல்லையா, அதுக்கு கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அதுக்குன்னு ஒரு குடும்பத்தை சரி பண்ணி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் அக்கடான்னு நமக்குன்னு ஒரு நிம்மதி அடைகிறோம். ஏழாவது பத்து வருஷம் கீழேயே இருக்கலாமா, இல்லை மேலே எதுவும் போகலாமா, நம்மளோட கடமை எதுவும் முடிஞ்சிருச்சா இல்லை பாக்கி இருக்கான்னு சொல்லி நாம் யோசிக்கிற டைம். இதில் எந்த பத்து வருஷம் நம்மளுக்கான வருஷம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். பாய். உங்கள் வைகை ராஜா.